வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி தோசை எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அளவு போட்டிங்கன்னா வந்து குழந்தைங்க எல்லாமே வந்து எப்பயும் தோசை சாப்பிட்ற மாதிரி இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன்.
மாப்பிள்ளை சம்பா முக்கால் உலக்கு, இந்த புழுங்கரிசி கால் உலக்கு. இந்த புழுங்கரிசி வந்து தோசைக்கு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். இந்த தோசை ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு சாஃப்டாக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இட்லி அரிசி ஒரு கிளாஸ் நிறச்சி, உளுந்து ஒரு கால் உலக்கு. இதெல்லாம் ஒன்றா வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம நல்லா தோசை பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். இந்த அளவு போட்டால் தான் வந்து குழந்தைகளும் கொஞ்சம் இந்த இந்த அரிசியே வந்து நிறையா போட்டு பண்ணோம்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த அளவு போட்டோம்னா தான் வந்து சாப்பிடுவாங்க. நம்மளும் இதை கொஞ்சம் தொடர்ந்து செய்வோம்.
இது இப்போ பாருங்கள், ஒரு நாலு மணி நேரமே ஊறிடுச்சு. நம்ம இது இப்போ மிக்சியில் போட்டுக்கலாம். இதை விட ஜாஸ்தி போடுறீங்கன்னா நீங்கள் கிரைண்டரில் கூட போட்டுக்கோங்க. நான் மிக்சியில் வந்து ரெண்டு தடவை போட்டு எடுத்துடுறேன். நல்லா நம்ம தோசைக்கு அரைக்கிற மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இதோடையே கொஞ்சம் கல்லுப்பு போட்டு அரைச்சிடலாம். ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பு போடுறேன். இதை அரைச்சி நல்ல தோசை பதத்துக்கு நீங்கள் எப்பயும் அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு நல்ல ஒரு ஏழு மணி நேரம் வந்து புளிக்க விட்டுட்டு ஊற்றுனா சூப்பராக இருக்கும். இது இப்போ பாருங்கள், இந்த அளவு வந்து நைஸாக அரைச்சிடலாம். உப்பு போட்டு அரைச்சிருந்தாலும் நம்ம கை விட்டு ஒரு தடவை நல்லா வந்து கலந்து வச்சோம்னா நல்லா இருக்கும். நல்லா கலந்துட்டு மூடி வச்சிருங்க. நீங்கள் காலையில் வந்து அரைச்சிங்கன்னாலும் நைட்டுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. நைட்டு அரைச்சா வந்து காலையிலுக்கு பிளான் பண்ணுங்கள். வந்து புளிக்காமல் ஊற்றினாலும் நல்லா இருக்காது. அடை தோசை மட்டும்தான் புளிக்காமல் ஊற்றுறப்ப நல்லா இருக்கும். தோசை ஊற்றுறப்ப பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், மாவு நல்லா வந்து கரெக்டாக புளிச்சு வந்திருக்கு. இந்த அளவு வந்து கலந்து வச்சுக்கோங்க. நம்ம இது இப்போ தோசை ஊற்றிடலாம். தோசைக்கு எப்பயுமே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். மூடி வச்சு சுட்டோம்னாவே நல்லா ஒரு சாஃப்டாக அது ஒரு டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இது இப்போ மூடி வச்சிடலாம்.
ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது இப்போ பாருங்கள், எடுத்துடலாம். எவ்வளோ அழகாக ஒட்டாமல் வருது பாருங்கள். வெள்ளை குருமா பண்ணியிருந்தேன், அது வீடியோ போடுறேன் பாருங்கள். தொட்டுக்கறக்கு நான் இது பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து வெங்காய சட்னி சூப்பராக இருக்கும். குருமா பண்ணியிருந்தேன் சப்பாத்திக்கு. வெள்ளை குருமா இருந்ததால் நான் விட்டுட்டேன். சட்னினா வெங்காய சட்னி, தக்காளி சட்னி எல்லாம் சூப்பராக இருக்கும் இதுக்கு. இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வந்து ரொம்ப ஆட் பண்ணோம்னா வீட்லேயும் சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணுறப்ப வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம இன்னொரு டைமும் வந்து பண்ணுறப்ப இஷ்டமாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இட்லி அரிசியும் மாப்பிள்ளை சம்பாவும் வந்து ஈக்குவலாக போட்டதுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு நல்ல இன்க்ரீடியன்ஸில் வந்து மருந்தாட்டம் சாப்பிட சொன்னால் நம்மளே சாப்பிடவும் மாட்டோம், மறுபடியும் அதை செய்யவும் மாட்டோம் ஒழுங்கா. நான்லாம் அப்படிதான், கொஞ்சம் மருந்து மாதிரி இருந்துச்சுன்னா வந்து மறுபடியும் செஞ்சு வேஸ்ட் ஆகிறதுக்கு அவ்வளோக்கு செய்யவே மாட்டேன். இப்படி வந்து நம்ம இந்த ரேஷியோவில் நம்ம ஆட் பண்ணுறப்ப நல்லா இருக்குது. ஒரு நார்மல் தோசை விட கொஞ்சம் தான் ஒரு சேஞ்ச் தெரியுது, நல்லா அதை விட ஒரு டேஸ்டாகவே தெரியுது. நீங்கள் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you friends.